படைத்தும் காத்தும் தொழில் செய்யும் நான் முகனுக்கும் நாராயணனுக்குமே தன்னுடைய அடிமுடி காட்டாத சிவபெருமான் அடியார்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டு எவ்வித அலங்காரமும் இல்லாமல் கூட இருந்தால் அடியார்களுக்கு தன் உருவத்தை காட்டி அருள்வான் என்பது போல் தோழிகள் வாயிலாக சிறப்பாக எடுத்துரைக்கிறார் மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவெம்பாவை ஐந்தாவது பாடலில். பாடல்: மாலறியா நான் முகனு காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படேரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினோ உணராய் உணராய் காண் ஏல குழாலி பரிசெலோரெம்பாவா. பால் போலும் தேன் போலும் பேசும் தோழியே, உன் வாயிற்கதவை திறந்து வெளியில் வா என வெளியில் உள்ள தோழி அழைத்து, மேலும் விண்ணவர்களும் மன்னவர்களும் ஏன் படைத்தும் காத்தும் தொழில் செய்யும் நான் முகனும் நாராயணனுக்கும் கூட காட்டாத திருவுருவத்தை அன்பின் பால் கட்டுப்பட்டு நாம் எவ்வித அலங்காரம் செய்யாவிடினும் இறைவன் நமக்கு அடியார்களாகிய நமக்கு அருள் செய்வார் என்பதை வெளியில் உள்ள தோழி உள்ளிருக்கும் தோழிக்கு அழகாக எடுத்துரைப்பதாக மாணிக்கவாசகர் தம் திருவெம்பாவை பாடல் 5இல் குறிப்பிட்டுள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதோ தமிழருவி வானொலி ஜெர்மனி. margali மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.